சென்னை பூவிருந்தவல்லி நெடுஞ்சாலையில் உள்ள குமணன்சாவடி வழியாகவும் அல்லது தாம்பரம் குன்றத்தூர் வழியாக மாங்காடு வந்து அடையலாம். ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோவிலை வந்து அடையலாம். உள்ளே நுழைந்தவுடன் கோமாதா நம்மை வரவேற்பாள். ஆம், காமாட்சி அம்மனின் அண்ணனாகிய பெருமாள் ஆலயம் அருகில் உள்ளது. வைகுண்ட பெருமாள் ஆலயம். அங்கு கோசாலையில் கோமாதாக்கள் நிறைய இருக்கும். அதில் ஒன்று நம்மை வரவேற்க காத்திருக்கும். உள்ளே நுழைந்தவுடன் சாந்த சொரூபிணியாய் சக்தியின் வடிவமாகிய அன்னையை ஓம் சக்தி என இருகரம் கூப்பி வணங்கி உள்ளே செல்வோம். இடதுபுறமாக சென்று ராஜகோபுரத்தை அடைவோம் வாருங்கள். கீழிருந்து மேலாகவும் மேலிருந்து கீழாகவும் அனைத்து சிலைகளையும் கண்டு மனம் அமைதி பெற வழிவகுப்போம். முதலில் கணபதியை வணங்கி முக்தி அடைவோம் வாருங்கள். அங்கிருந்து அன்னையை தரிசிக்க அன்னை கருவறையை நோக்கி செல்வோம் வாருங்கள். சிவபெருமானின் கண்களை விளையாட்டாக மூடிய பார்வதி தேவியார் பூலோகத்தில் ஏற்பட்ட இன்னல்கள் காரணமாக சிவனிடம் சாபம் பெற்றார். அச்சாபத்தை தீர்க்கவே அன்னை மாமரங்கள் நிறைந்த மாங்காடு பகுதியில் வந்து மீண்டும் சிவனுடன் சேர்ந்து வாழ அன்னை பூலோகத்தில் கடும் தவம் புரிந்தார். எரிகின்ற அக்னி தீயில் கட்டவிரல் நுனியில் நின்று தவம் புரிந்தார். கலைமகளும் திருமகளும் அன்னையை தரிசிக்க பூலோகம் வந்தனர். என்னப்பன் சிவனும் அன்னைக்காக மனமிறங்கி பூலோகம் வந்தார். ஆனால் அன்னையை தரிசிக்கும் முன் அவரை அனுதினமும் பூஜித்து கடும் தவம் மேற்கொண்ட சுக்கிராச்சாரியாரை சந்தித்தார். அவர் வேண்டுதலுக்கு இணங்க அவர் வெள்ளி லிங்கமாக மாறி அவருக்கு அருள்பாலித்தார். அவர் கண்களை திறந்து வைத்தார், விழியை கொடுத்தார். மீண்டும் அவர் கைலாயத்தை நோக்கி புறப்பட்டார். கடும் தவம் மேற்கொண்ட அன்னையின் பரவசத்தைக் கண்டு மேலும் அவரை அமைதிப்படுத்தும் விதத்தில் சிவபெருமான் அவருக்கு ஒரு வாக்களித்தார். நான் உம்மை காஞ்சிபுரத்தில் வந்து அடைவேன் என கூறி கைலாயத்திற்கு விரைந்தார்.
இவ்வாறாக வேண்டுதலின் முக்கிய தத்துவத்தை உணர்ந்த அன்னையார் தம்மை நாடி வந்து வேண்டுபவர்களையும் தவம் புரிபவர்களையும் ஆறு வாரம் தொடர்ந்து வருபவர்களையும் எலுமிச்சப்பழத்தை வாங்கிச் செல்பவர்களையும் அன்னை தரிசிப்பாள் என்பதில் ஒரு துளி ஐயமும் இல்லை. வேண்டுதலை நிறைவேற்றி அன்னை அனைவர் மனதிலும் பால் வார்ப்பதாலேயோ என்னமோ ஆறாம் வாரம் முடிந்ததும் அன்னைக்கு அனைவரும் பால் கொண்டு தன் விரதத்தை முடிப்பார்கள். காட்சிப்பதிவை கண்ட அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. அன்னை அருளால் அனைவரும் வாழ்க வளமுடன்.